வணக்கம், welcome to Dhanalakshmi Manoharan Entertainers. இப்போது கோவிலில் கொடுக்கக்கூடிய சர்க்கரை பொங்கல் மாதிரி செம்ம டேஸ்ட்லேயும் ஒரு சூப்பரான வெண்பொங்கலை எப்படி ஒரே சமயத்தில் செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பாசிப்பருப்பை இளம் பருப்பாக வறுத்துக்கலாம், வெண்பொங்கலுக்கு செய்கிற போல். இப்போ ஒரு கப்பு ரைஸ்க்கு வந்து நம்ம அரை கப்பு கொஞ்சம் கூடுதலாக கூட பாசி ப பருப்பு எடுத்துக்கலாம். இப்போ பொங்கல் செய்கிறதுக்கு பச்சரிசி ஒரு கப் எடுத்துக்கலாம். இப்போ வறுத்து வச்சுருக்கிற பாசி பருப்பு அரை கப் பாசி பருப்பு அதையும் இதிலே சேர்த்துடலாம். அரிசி பருப்பு ரெண்டையுமே நல்லா ஒரு முறை வாஷ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை கீழே ஊற்றிட்டு திரும்பி வேறு ஒரு தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊற வச்சுக்கலாம். அதே சமயம் குக்கரில் ஒரு கப் ரைஸ்க்கு அஞ்சு கப்பு வாட்டர் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து பாசி பருப்பு வந்து கணக்கெடுக்கக்கூடாது. அரிசி மட்டும் ஒரு கப்புன்னு அஞ்சு கப் தண்ணி எடுத்துக்கலாம் குக்கரில். இப்போ குக்கரில் தண்ணி கொதிச்சதும் ஊற வச்சுருந்தா அரிசியும் பருப்பையும் ஒன்றா சேர்த்திக்கலாம். நல்லா ரெண்டு விசில் விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம வந்து உப்பு சேர்த்தக்கூடாது, ஏன்னா சக்கரை பொங்கலுக்கு தேவையானது இதிலேருந்து பாதி எடுத்து தான் செய்ய போகிறோம். அதனால் உப்பு சேர்த்தக்கூடாது. விசில் வர்றதுக்குள்ளார இப்போ நம்ம பக்கத்தில் இன்னொரு வானொலியில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயம், பச்சை மிளகாய் ஒரு மூணு பச்சை மிளகாய், அப்புறம் யூஸ்வலாக நம்ம சேர்த்துறது மிளகு, சீரகம், முந்திரி பருப்பு, கருவேப்பிலை இதெல்லாம் நம்ம வறுத்து எடுத்து ரெடியாக வச்சுக்கலாம் வெண்பொங்கலுக்காக இது. இப்போது ரெண்டு விசில் விட்டாச்சு பாருங்கள். அரிசியும் பருப்பு நல்லா சூப்பராக குழஞ்சி வந்திருக்கு பாருங்கள். இதில் சக்கரை பொங்கலுக்கு தேவையான அளவு நம்ம இப்போ தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது சக்கரை பொங்கலுக்கு வானொலியில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. அது கூட வந்து முந்திரி திராட்சை போட்டு வறுத்துக்கோங்க. எங்கள் பிள்ளைங்களுக்கு திராட்சை பிடிக்காதுன்னு நான் சேர்த்தலை. இப்போ ஏலக்காய் தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இது நல்லா முந்திரி செவக்கிற வரைக்கும் நல்லா வ வணக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ச கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா சக்கரை பொங்கலுக்குன்னுட்டு, அதை போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து நாட்டு சக்கரை போட்டாலும் சரி, இல்லை வெல்லத்தை நுணுக்கி போட்டாலும் சரி சேர்த்துக்கோங்க, வெல்லம் சேர்த்துக்கோங்க. அதுக்கு மேலே தேங்காய் கொஞ்சம் அரைச்சி விட்டுக்கோங்க. எப்படி நம்ம வெண்பொங்கலுக்கு தேங்காய் சட்னி அரைப்போம் இல்லையா, அதிலே கொஞ்சம் முன்னாடி கொஞ்சம் எடுத்துக்கலாம் கூட. இப்போ வந்து பாருங்கள், இதெல்லாம் கொஞ்சம் நல்லா கிளறி விடுங்க. கொஞ்சம் ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது நல்லா நம்ம கலந்து விட்டோம்னா நல்லாயிருக்கும். இப்போ ரெண்டு மூணு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இன்னும் சக்கரை பொங்கல் இன்னும் சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும் பாருங்கள். இதெல்லாம் நல்லா நம்ம கலந்து விடவும் சூப்பரான கன்சிஸ்டன்சி பாருங்கள், செ செம்மையாக வந்துருச்சு பாருங்கள். இந்த கோயிலில் கொடுக்குற மாதிரி அவ்வளோ சூப்பரான ஒரு சக்கரை பொங்கல் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ வெண்பொங்கலுக்கு என்ன செய்யறதுன்னு பார்க்கலாம். வெண்பொங்கலுக்கு தேவையான சால்ட்டு ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம வ வறுத்து வச்சுருக்க பொருட்களை சேர்த்துக்கோங்க. அப்புறமேட்டு ஒரு ப ஒரு டம்ளர் ரைஸ் எடுத்துக்கிட்டோம் இல்லைங்களா, அதனால் ரெண்டு டம்ளர் பால் சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். பால் சேர்த்துன வரைக்கும் பொங்கலோட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை ஆகாமல் இருக்கும். வெண்பொங்கல் எப்பயுமே ட்ரை ஆகாமல் இருக்கும். கொஞ்ச நேரம் ஆனால் கூட இந்த சாஃப்ட் அப்படியே இருக்கும். இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நெய் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க டேஸ்ட்டுக்காக. இப்போ இது நல்லா கலந்து விட்டுட்டிங்கன்னா சூப்பரான வாசனையான வெண்பொங்கலும் ரெடி ஆகிடுச்சு.
கோவில் டேஸ்ட்டில் சூப்பரான சர்க்கரை பொங்கலும் soft ஆன மணக்கும் வெண்பொங்கலும் ரெடி ஆயிடுச்சு ஒரே சமயத்தில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட் எனக்கு கொடுங்க. Thank you.